Hallelujah. Praise the Lord. உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய கிருபையினாலே கர்த்தர் கடந்த ஐந்து மாதம் இந்த கடைசி நாள் முப்பத்தோரு நாளும் ஆசீர்வதித்து வந்ததுக்காக நன்றி சொல்லுவோம். இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா உ- உங்களோடு கூட பேசுகிறபடினால் நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, கடந்த மாதம் நான்கு மாசத்தை முடித்து நாம் கடந்த ஒன்றாம் தேதி ஐந்தாம் மாசத்தையும் கர்த்தர் தொடர்ந்து எல்லா பாடுகள், துக்கம், வேதனை, கண்ணீர், பலவீனங்கள், பற்றாக்குறைகள், தோல்விகள் பல விதத்திலும் மத்தியிலும் அவர் கரம் பிடித்து நடத்தி வந்ததுக்காக நன்றி சொல்வோம். இந்த கடைசி நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தையை பார்த்து ஜெபிக்க போகிறோம். இன்னொரு புது மாதம் நமக்கு முன்பாக இருக்கிறது. திடமனதாக இருங்கள், தைரியமா இருங்கள். கர்த்தர் நம்மை காத்து நடத்த வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கும் கர்த்தர் பேசுகிற தீர்க்கமான வார்த்தை தானியேலின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அப்பொழுது ராஜா தன்னில் மிகவும் சந்தோஷப்பட்டு தானியேலை கெபியிலிருந்து தூக்கிவிட சொன்னான். அப்படியே தானியேல் கெபியிலிருந்து தூக்கிவிடப்பட்டான். அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு சேதமும் காணப்படாமல் நடத்துகிற கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். தானியேலை குறித்து நாம் பார்க்கிறோம். அந்நிய தேசத்து பாபிலோன் தேசத்திலே அவன் அடிமையாய் கொண்டு போகப்பட்டாலும் அவன் தன் தேவனுக்காக வைராக்கியம் பாராட்டின ஒரு மனுஷனாய் இருந்தான். தன்னை தீட்டுப்படுத்தாதபடி காத்து கொண்டவனாய் இருந்தான். இன்றைக்கும் நம்மில் சேதம் வராதபடி கர்த்தர் காத்துக்கொள்ள வல்லவராக இருக்கிறார். நாம் நம்மை தீட்டுப்படுத்தாமல் காத்துக்கொள்ளும்படி கர்த்தர் விரும்புகிறார். காரணம், இந்த உலகத்தின் பாவங்கள், இச்சைகள், அநேக விதமான தேவனுக்கு விரோதமான காரியங்களிலே சிக்கிக்கொள்ளும் பொழுது நம்முடைய விசுவாசம் வீணாய் போகிறது. விசுவாசத்தை விட்டு விலகுகிறோம். நம்மை தீட்டுப்படுத்துகிற நிறைய காரியங்கள் போராடுகிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, விசுவாச பிள்ளைகள், குறிப்பா வாலிப பிள்ளைகள் இந்த பாவத்தின் சூழ்நிலையிலே சிக்கி போராடாதபடிக்கு தங்களை காத்து கொள்ளும்படி கர்த்தரிடத்தில் அர்ப்பணிக்க விரும்புகிறார். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, தானியேலுடைய வைராக்கிய ஜெபம், மூன்று வேளை தவறாமல் ஜெபிக்கிற ஒரு ஜெபம். தானியேல் ஆறு பத்து பதினொன்னுல வாசிக்கும் பொழுது தனக்கு விரோதமாய் ஒரு சிங்ககெபி முன்பாக இருந்தும் தானியேல் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் தான் முன் செய்து வந்தபடியே அவன் தவறாமல் மூன்று வேளை ஜெபிக்கிற ஒரு வைராக்கியம் உள்ள மனுஷனாயிருந்தான். நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் வைராக்கியத்தை எதிர்பார்க்கிறார். இவ்வளோ நாட்கள் நாம் ஏதோ சில சூழ்நிலைகளிலே நாம் தேவனுக்கான பக்தி வைராக்கியத்தை சற்று இழந்திருக்கலாம், குறைத்திருக்கலாம், விலகியிருக்கலாம். கவலைப்படாதீங்க. இன்றைய முதல் கர்த்தருக்காக நீங்க வைராக்கியமாய் எழும்ப கர்த்தர் விரும்புகிறார்.
என் ஆண்டவர் அவருடைய காரியத்தில் நாம் வைராக்கியம் பாராட்டும் பொழுது, ஜெபத்தில் வைராக்கியம் பாராட்டும் போது நம்முடைய காரியம், பிள்ளைகள் காரியம், குடும்ப காரியம், ஊழியத்தின் காரியம், நம்முடைய கையின் பிரயாசங்கள் ஆசீர்வாதமாய் மாற்றும்படிக்கு அவர் வைராக்கியமாய் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஆண்டவருக்காக நாம் பக்தி வைராக்கியம் மாத்திரம் ஜெப வைராக்கியத்தை கொள்ளுவோம். ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து ஜெபிப்போம். நம்முடைய ஜெபம் குறைந்து விடக்கூடாது. இந்த காலத்தில் நாம் பலதையும் பார்த்து சோர்ந்து விடு விடுகிறோம், விசுவாசம் குறைந்து விடு. ஆனாலும் எந்த சமயத்தில் நம்முடைய ஜெபம் குறையாமல் வைராக்கியமாக இருக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்ததுன்னு வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரம் இந்த சிங்க கெபிலே போடப்பட்ட பொழுது ஆண்டவர் ஒரு சாட்சியை கொண்டு வருகிறார். அவன் தன் தேவன் பேரில் விசுவாசமாயிருந்தான். அல்லேலூயா. மூணாவது விசுவாசத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எவ்வளவு சோதனை, பாடுகள், பிரச்சனை நடுவிலும் விசுவாசத்தை அதிகப்படுத்தி கர்த்தரை நாம் மகிமைப்படுத்தி காத்திருக்கும் பொழுது சேதமில்லாமல் குடும்பத்தை, பிள்ளைகளை, வேலைகளை, சம்பாத்தியங்களை, ஊழியங்களை, நம்முடைய ஆவி ஆத்தும சரீரத்தை காத்துக்கொள்வார். அல்லேலூயா. இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். சிங்ககபி போன்ற பிசாசின் திட்டங்கள் எவ்வளவு முன்பா இருந்தாலும் கர்த்தர் நம்மை தூக்கி விடுவார், விடுவிப்பார். கவலைப்படாதிருங்கள். கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே ஆண்டவர், இந்த ஆண்டவரே ஐந்தாம் மாதத்தினுடைய கடைசி நாளிலும் நீர் எங்களோடு பேசியிருக்கிற இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் தொடர்ந்து உம்மிலே மகிமைப்படுத்தப்பட, உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த நீர் எங்களுக்கு பேச இந்த வார்த்தையின்படி நாங்கள் ஒவ்வொரு நாளும் சேதமில்லாமல் காப்பாற்றப்பட, ஆண்டவரே காக்கப்பட, நாங்கள் முதலாவது எங்களை காத்துக்கொள்ள, ஆண்டவரை தீட்டுப்படுத்துகிற காரியங்களிலிருந்து விலகி ஆண்டவரே நீர் தாமே எங்களை ஒரு விசை பரிசுத்தமாக்கும்படி ஜெபிக்கிறோம். நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க உதவி செய்யும். எந்த சமயத்தில் எந்த போராட்டம், எந்த பிரச்சனை, எந்த சோர்வு, எந்த பலவீனம், எத்தனை கடன், எவ்வளோ பலவீனம், வியாதி, பல விதமான சோதனை வந்தாலும் ஜெபம் தடையில்லாமல் நடக்க உதவி செய். ஒவ்வொரு வாழ்க்கையிலும், குறிப்பாக குடும்பத்திலே கணவன் மனைவி பிள்ளைகள் வாழ்க்கையிலே வேலை பளு போராட்ட பிரச்சனைகள் மத்தியிலே ஆண்டவரே ஆவிக்குரிய ஓட்டத்தின் மத்தியிலே ஆண்டவர் இந்த வைராக்கியமான ஜெபம் ஏறெடுக்கப்பட தடையில்லாமல் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க கிருபை செய்யும். அதோடு கூட விசுவாசத்திலே நாங்கள் உம்மை மகிமைப்படுத்துகிறோம்ப்பா. எங்கள் விசுவாசம் பெருகட்டும். நாங்கள் இன்னும் எந்த சூழ்நிலையில பிசாசு எங்களோடு போராடுறானோ அதுல இருந்தெல்லாம் நாங்கள் விடுவிக்கப்பட, தூக்கி எடுக்கப்பட, சிங்ககபி போன்ற நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் நீர் எங்களை தூக்கி விடுகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் தொடர்ந்து விசுவாசத்தில் உறுதியாக நிற்க உதவி செய்யும். இந்த ஐந்து மாதம் காத்து வழி நடத்திற்காய் நன்றி. தொடர்ந்து நடத்தும் ஆசீர்வதியும். எல்லா கன மகிமை துதி உமக்கு செலுத்தி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. தொடர்ந்து கர்த்தர் நடத்துவார், ஒரு சேதமும் காணப்படாது. ஆமென்.